வணக்கம். திரு RM Veerappan அவர்களை சிறு உலக சிறு வயதில் கலை உலகத்தில் இருந்தும் பிற்பாடு அரசியல் உலகத்திற்கு அவர் சென்றபோதும் உயர்ந்த ஒரு உருவமாகத்தான் நான் பார்த்து கொண்டிருந்தேன். பிற்பாடு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அதே கம்பெனியில் நான் வேலை செய்வேன் என்றெல்லாம் நான் அப்பொழுது நினைத்தது கிடையாது. அந்த கம்பெனியில் காக்கி சட்டை போன்ற சில படங்களில் அவருடன் சேர்ந்து செயல்படும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவருடைய பயணங்களில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவமும் ஞானமும் எனக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது என்றால் மிகையாகாது. ஒரு மூதறிஞர் திரையுலகத்திலும் சரி, அரசியலிலும் சரி, எம்ஜிஆர் அவர்களின் வலக்கையாக திகழ்ந்தவர். அந்த நிலை மாறாமல் என்றும் அவர் நினைவாகவே இருந்து வாழ்ந்து மறைந்தவர். அவருக்கு எனது அஞ்சலி. வணக்கம்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க சார். சார் கை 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 விட்டுருங்க, கை விட்டுருங்க.
ஒழுங்கா ஓட்ட மயக்கு சின்னத்தை நாட்டை காப்பாத்திக்க. இல்ல இந்திக்காரன் அடிக்கிறான் நான் சேர்ந்து வந்து உன்னை வெளுத்து விட்டுருவேன். அடிக்கிறேன் அடிக்கிறேன் திரும்பின திசையெல்லாம் அடிப்பேன். நீ என்னை வெள்ள வச்சிரு. எந்த ட்ரெயின்ல ஏறி வந்தானோ அதே ட்ரெயின்ல ஏறி போக வேணாம் எனக்கு. என் அன்பு பெற்றோர்களை, உங்க மகன் பேசுகிறேன் பாருங்க. மதம் சாதி கடவுளை பற்றி சிந்திப்பவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி மக்களின் நலனை பற்றி சிந்திப்பவனுக்கு மதம் சாதி கடவுளை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. தேர்தல் தேர்தல் தம்பி தேர்தல். எதுக்கு சிலிண்டர் விலை இருநூறு ரூபா படக்குன்னு ஒரு போன மாசம் குறைச்சிங்க? தேர்தல் தம்பி தேர்தல் தேர்தல். வட இந்தியாவில் ஐந்து மாநிலங்களுக்கு தேர்தல் வரும்போது நிதியமைச்சர் உட்கார்ந்து அவசர அவசரமா இருநூறு பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரியை குறைத்தார்கள். ஏன்? தேர்தல் தம்பி தேர்தல். அப்ப இருநூறு பொருள் வரிச்சுமை இருக்குது, மக்கள் கஷ்டப்படுகிறார்கள் தெரிந்திருக்குது இல்ல? எதுக்காக விதித்தீர்கள்? இது கேள்வி தம்பி. நாங்கள் எழுப்ப வேண்டிய நாம் எழுப்ப வேண்டிய கேள்வி. இவரை நீ மறந்துட்டீன்னு வச்சுக்க, ஒண்ணும் பண்ண முடியாது. இவ்வளவு காலம் நோய்க்கு மருந்து கொடுத்த, தேக நோய்க்கு மருந்து கொடுத்த எங்கள் தந்தை கார்மேக மருத்துவர் தேச நோய்க்கு மருந்து கொடுக்க அந்த மருத்துவ மேடை கூட்டி வந்திருக்கேன். ஒழுங்கா ஓட்ட நாய்க்கு சின்னத்தை நாட்டை காப்பாத்திக்க. இல்ல இந்திக்காரன் அடிக்கிறான் கூப்பிட்ட நான் சேர்ந்து வந்து உன்னை வெளுத்து விட்டுருவேன். அடிக்கிறேன் அடிக்கிறேன் திரும்பின திசையெல்லாம் அடிப்பேன். நீ என்னை வெள்ள வச்சிரு. எந்த ட்ரெயின்ல ஏறி வந்தானோ அதே ட்ரெயின்ல ஏறி போக வேணாம் எனக்கு.